சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஓ, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லைன்னு சொல்லுங்க ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுங்க. எல்லாரும் வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து இருக்கிற இடத்துல எழுப்பி நின்று துதிக்கலாமா? கொஞ்ச நேரம் ஆண்டவரை துதிக்கலாமா? பரிசுத்த ஓய்வு நாளில் இந்த நாள் வந்திருக்கிற தேவனை பார்த்து, தேவனை பார்த்து நல்ல பிள்ளைகளை தந்தாரே, நல்ல வேலையை தந்தாரே, நல்ல வாகனத்தை தந்தாரே. கர்த்தரே உங்கள் இந்த தேசத்திற்கு நம்மை நடத்தி கொண்டு வந்தாரே. அவரை பார்த்து எல்லாரும் துதிங்க. அவர் துதிக்கப்படத்தக்கவர். இயேசு துதிக்கப்படத்தக்கவர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். வாய்களை திறந்து ஜெபிக்க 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 கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய மகிமை உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய ஷெக்கினா மகிமை மூடிக்கொண்டிருக்கிறது. ராபாடா தலாபா ராபா துராபா லாபா ராபா ரீபா லாபா ரகடா தலாபா நபாபா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. சபையில் இருக்கிற வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க. ஆவியானவருடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஆவியானவருடைய மகிமை வெளிப்படுகிறது. நிறைய பேர் ஜெபித்துட்டு வந்திருக்கிறீங்க. இந்த ஆராதனைக்கு ஜெபத்தோடு வந்திருக்கிறீங்க. இப்பொழுது இந்த ஆராதனை வேளையில தேவ பிரசன்னம் பலத்த விதமாய் இறங்கி வரப்போகிறது. கர்த்தருடைய மகிமை வெளி- வெளியரங்கமாக போகிறது. தேவ மகிமை வெளியரங்கமாக போகிறது. ராக்கடலபா பா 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 லாபா ரதலபா ரீபாலா துடாதா லாபா ரபா கரல ரபலா ஷரதலா தனபா லாதினா பாபா ரேபாலா ஷகரா தியாந்தலபா. என்ன ஆகும்? என் பண தேவை எப்படி சந்திக்கப்படும்? என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒருவேளை கேள்விக்குறியோடு நீ வந்திருக்கலாம். நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மனிதனால் மூடி முடியாததுதான், இயேசுவாலே எல்லாம் கூடும். அவர் செங்கடலை பிளந்தவர், அவர் எரிகோவை தகர்த்தவர். உனக்காக ஒரு வழியை அவர் திறக்க வல்லவர். ராபலபரதலபோ. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆரம்ப ஜெப நேரத்துல ஆவியானவர் சிலரை ஜெபிக்க ஏவுறாரு. சிலரை ஜெபிச்சு கொண்டே இருக்கிறீங்க. உங்களை ஒரு மகிமை மூடுறதை நான் பார்க்கிறேன். ஒரு ஷெக்கினா மகிமை மூடுறதை நான் பார்க்கிறேன். ஓ, நிரப்புங்கப்பான்னு கேளுங்க. ஓ, உங்களுடைய மனக்கண் ஆவிக்குரிய கண் திறக்கிறது. சிலருடைய ஆவிக்குரிய கண் திறக்கிறது. இயேசு இந்த இடத்துல உலாவுகிறது. இயேசுடைய பிரசன்னத்தை சிலர் பார்க்கிறீங்க. லாபாரா ஹதலபா ரேபலபா சந்தலா ரதலா தியாதலபா ரபா கடதலா தனதலபா.